அனைவருக்கும் வணக்கம். போன நிகழ்ச்சியில ராமரை பத்தி ராமரை பத்தி பார்த்த நாம இந்த நிகழ்ச்சியில கிருஷ்ணரை பத்தி பார்க்கவிருக்கோம். வாங்க. கிருஷ்ணர் இவரை பத்தி சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். வடமதுரையில பிறந்து ஆஹ் ஒரு தாய் மகனா பிறந்து ஒரு தாய் வ வயிற்றுல பிறந்து ஒரு தாய் மகனா வளர்ந்தாரு அப்படின்னு வந்து ஆண்டாள் சொல்லுவாங்க. அப்படியான ஒரு வாழ்க்கையை கொண்ட இவர் மகாபாரதத்துக்குள்ள வந்து மகாபாரத பெரும் புரட்சி ஏற்படுத்தி ராமருக்கு ராமாயணம் போன்றது கிருஷ்ணருக்கு மகாபாரதம் என்று நம்ம சொல்லலாம். வைணவர்களுக்கு இது இரண்டுமே வந்து காப்பிய நூல்கள், ராமாயணம் மகாபாரதம். ஏன்னா பெருமாளுடைய ஒரு அவதாரம் ராமர், பெருமாளுடைய இன்னொரு அவதாரம் கிருஷ்ணர். அதனாலதான் இதை வந்து காப்பிய நூல்கள் அப்படின்னு சொல்றோம். அதாவது வைணவர்களுக்கான காப்பிய நூல்கள். இந்த திருமால் பெருமையில இவர் என்னெல்லாம் பண்ணார், முதல்ல கிருஷ்ணர் யார் என்னன்றதை பார்ப்போம். வசுதேவருக்கு பிறக்கிறார். தேவகியின் மகனாக இறைவன் மூலம் சிறைச்சாலையில் பிறக்கிறார். வசுதேவ சுதம் தேவம் கம்சச்சாருண மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்து ஜெகத்குரும் என்று வடமொழியில் ஒரு ஸ்லோகமாக இதனை சொல்லுவார்கள். அதாவது ஒரு வடமொழி பாடலாக இது இருக்கிறது. அதாவது வசுதேவருக்கும் தேவகிக்கும் கம்சனுக்கு மருமகனாய் பிறந்தவர் கிருஷ்ணர் என்று இந்த ஒரு ஸ்லோகத்தில் அதுக்கான அர்த்தத்தை நம்ம பார்க்கிறோம். சிறைச்சாலையில பிறந்த இவர் அதன் பின்பு வேறு இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு யசோதையின் மகனாக யசோதையின் இளம் சிங்கமாக வளர்கிறார் என்பதை ஆண்டாள் சொல்ல நம்ம கேட்கிறோம். கார்மேனி செங்கன் கதிர்வளையும் போல் முகத்தான் நாராயணன் நமக்கே வரை தருவான் என்று ஆண்டாள் பாடுவதை நாம் பார்க்கிறோம். யசோதை இளஞ்சிங்கமாய் வளர்ந்து அந்த ஒரு நகரத்தில் இருக்கும் அனைவரும் தன் கட்டுக்குள் கொண்டு வந்து அந்த நகரத்தில் பல லீலைகள் செய்வதை நாம் பார்க்கிறோம். முதல்ல ஏன் சிறைச்சாலை அரைஞ்சாங்க? அதாவது கம்சனுக்கு மருமகளாக இருக்கிற தேவகியை வசுதேவர் என்பவருக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார். வசுதேவன் ஏதோ ஒரு தன்னை மதிக்கவில்லை, தனக்கு ஒரு தீங்கு நினைத்ததன் காரணமாக வசுதேவரை சிறையில் அடைக்கிறார். அப்போது அசரீரி கேட்கிறது, கம்சா உன்னை கொல்ல இறைவன் பிறந்து விட்டார் என்று. அதனை பற்றி அவன் கவலைப்படாமல் சிறையில் அடைக்கிறான். சிறையில் குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறக்கும் போது அனைவரும் அனைவரும் தூங்கி விடுகிறார்கள். அந்த நேரத்தில் இரவில் குழந்தை பிறக்கிறது. அதனால் இனிக்கும் krishna jayanthi நம்ம இரவுல தான் கொண்டாடுவோம். ஒரு பன்னெண்டு மணிக்கு இரவுல சிறைச்சாலையில் குழந்தை பிறக்கிறது. குழந்தையை தூக்கிக் கொள்கிறார் வசுதேவர். இந்த குழந்தையை வந்து யசோதையினுடைய யசோதைக்கு பிறந்த குழந்தைக்கு மாறாக இதனை வைத்து அந்த குழந்தையை எடுத்து வர சொல்கிறார். யசோதையிடம் இருக்கும் ஒரு குழந்தையை எடுத்து வந்து அந்த குழந்தையை இங்கு எடுத்து வந்து, அதாவது சிறைச்சாலைக்கு எடுத்து வந்து வளர்க்கிறார். அப்போது நடுவில் நதிகள் எல்லாம் செல்கிறது, நதிகள் எல்லாம் வழிவிடுகிறது. கண்ணன் ஆதிசேஷனோடு அந்த இடத்திற்கு செல்கிறார். அந்த இடத்தில் குழந்தையை விட்டு விட்டு அங்க இருக்கும் குழந்தையை இங்கெடுத்து வந்து இங்கு வளர்க்கிறார். அந்த குழந்தை தான் பிற்காலத்தில் விஷ்ணு துர்கையாக விஷ்ணு மாயாவாக வளர்கிறது. அந்த விஷ்ணு மாயாவை பார்த்த கம்சன், உனக்கு எட்டாவது குழந்தையால் எனக்கு அழிவு என்று சொன்னார்கள், உன்னுடைய எட்டாவது குழந்தையை கொள்கிறேன் என்று ஒவ்வொரு குழந்தையாக கொல்ல ஆரம்பித்தான். அப்போது எட்டாவது குழந்தையாக இந்த கண்ணன் பிறக்கும்போது கண்ணன் வேறு இடத்திற்கு சென்றதால் இந்த விஷ்ணு மாயாவையும் கொள்கிறான். விஷ்ணு மாயா வந்து அவதாரம் எடுத்து சொல்கிறார், என் அண்ணன் உன்னை பார்த்து உன்னை பார்த்துக் கொள்வார், உன்னை என் அண்ணன் கொள்வான் என்று அவள் அங்கு தோன்றி கம்சனுக்கு சாபம் விடுகிறாள். அவளும் அங்கு போனவுடன் இவரெல்லாம் என்ன சொல்வது என்று சொல்லி கம்சன் இருக்காமல், ஓ அப்போது பிறந்து விட்டானா, என்னை அழிப்பதற்கு ஒருவன் பிறந்து விட்டானா என்று சொல்லி அந்த கண்ணனை அழிக்க எவ்வளவோ தீங்குகள் செய்கிறான். ஆஹ் பாம்பை விடுகிறான், ஏதேதோ செய்கிறான். ஒவ்வொரு அர அசுரனையும் அரக்கனையும் அங்கு அனுப்புகிறான். அனைவரும் கிருஷ்ணர் வெல்கிறார். ஆனால் கிருஷ்ணர் பரமாத்மா என்பது அந்த ஊருக்கு புரிகிறது. அந்த ஊருக்கு ஒரு அழகு சேர்க்கும் மணவாளன அனைவர் மனதிலும் இருக்கிறார். கோபிகைகள் எல்லாம் கண்ணனை மிகவும் பிடித்திருக்கிறது. இன்றளவும் நாம் பார்த்தோம்னா ராசலீலை என்பது அந்த நகரங்கள்ல இன்றளவும் இரவுல வந்து யாரும் போகக்கூடாது, ராசலீலையில் கண்ணன் இருப்பார் என்று சொல்கிறார்கள். அவ்வாறு அந்த கோபிகைகள் அனைவருக்கும் கண்ணனை பிடிக்கிறது. பல லீலைகளும் பல சேஷ்டைகளும் பல சேட்டைகளும் செய்து அந்த ஊரில் இருக்கும் மக்களை காத்து இந்திரனிடம் விளையாடி பிரம்மனிடம் விளையாடி அனைவரையும் காத்து அனைவருக்கும் தண்டனை புகட்டி பல்வேறான விஷயங்களை சின்ன வயசுல சென்ற கிருஷ்ணர் வளர்கிறார். வளர்ந்த உணவு தன்னுடைய உண்மை முகம் தெரிகிறது. கம்சனை அழிக்க விரைகிறார். கூடவே பலராமனும் இணைகிறான். பலராமன் வந்து கண்ணனுக்கு ஒரு அண்ணனாக இருக்கிறார். எப்படி என்றால் வசுதேவருடைய வேறு மனைவிக்கு பிறந்த மகன் தான் பலராமன். அப்புறம் வந்து அந்த அந்த அப்படி அந்த கண்ணனோடு வளர்ந்த பிறகு என்னவெல்லாம் செய்கிறார் என்று பார்த்தோம்னா, ஒவ்வொருவராக வளர்ந்து இவங்க எல்லாம் வந்து சேர்ந்து ஒன்றா வந்து கம்சனை அழிக்க புறப்படுறாங்க. பலராமரோட பல நண்பர்களும் இருக்கிறார்கள், கண்ணனோடும் பல நண்பர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் எல்லாம் அனைவரும் ஒன்றாக வளர்ந்து, ஆனால் பலராமனும் கண்ணனும் மட்டும் தன்னுடைய தாய் தந்தையை காக்க வேண்டும் என்று, அதாவது கம்சனிடமிருந்து காக்க வேண்டும் என்று மதுரைக்கு செல்கிறார்கள். வடமதுரையில் அனைவரையும் வென்றிருக்கிறார்கள். வென்று தாய் தந்தையை மீட்டுகிறார் கிருஷ்ணன். இவ்வாறாக கிருஷ்ண சரித்திரம் முடிகிறது. அதன் பின்பு கிருஷ்ணர் மகாபாரதம் என்ற ஒரு காப்பியத்திற்குள்ள ஒரு கேரக்டராக வராரு. எப்படி வராரு, ஏன் வராரு, எதுக்கு வராரு, இதன் பின்பு கிருஷ்ணர் என்னென்ன செய்கிறாருன்றது தான் நம்ம இனிமேல் பார்க்க போகிறோம். கிருஷ்ணர் இதன் பின்பு ஒரு மாய வித்தகனாக இருந்த கிருஷ்ணர் இப்பொழுது ராஜ்யம் அமைக்கிறார். துவாரகை என்ற பெரும் நகரத்தை அமைக்கிறார். துவாரகை நகரத்தில் வந்து யாதவர்களுக்கான ஒரு ராஜ்யமாக அமைச்சு அவர் அவரே அரசனாக பட்டம் சூட்டிக் கொள்கிறார். அந்த இடத்துல தான் வந்து சுதாமா என்ற ஒருவனுக்கு அவர் உதவி செய்வதை நம்ம பார்க்குறோம். ஏழையான தன் நண்பருக்கு பிற்காலத்தில் உதவி செய்து தனக்கான தனக்கான ஒரு பக்தனுக்கு என்ன வேணாலும் செய்வேன் என்று அந்த ஒருவர் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி வந்து அவர் செய்த பின்னுக்கு எல்லாமே நடந்து முடிஞ்சிருது. அப்போதான் எங்கள் மகாபாரதம்ன்ற ஒரு கதையினுடைய தொடக்கம் ஆரம்பிக்கிறது. அதாவது பாரத நாட்டை வந்து தன்னுடைய பெயரிலேயே வச்சிருக்க ஒரே காப்பியம் வந்து மகாபாரதம் தான். இந்த பாரதம் ஏன் அப்படின்னு பேர் வச்சாங்கன்னா, ஒரு போரில் ஒரு நாடே, அதாவது இந்த மொத்த நாட்டுக்காகவும் ஒரு போர் நடக்குது, மொத்த நாடும் ஒரு போரில் பங்கேற்கிறதுனா அதான் பாரதம். அதாவது அந்த பாரதமானது, அதாவது ஒரு பெரும் பாரதமானது ஒரு போரில் பங்கேற்பதால் மகாபாரதம் அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. அந்த மகாபாரதனுடைய கதை தொடங்குகிறது. சத்தியவதிக்கும் சந்தனு மகாராஜாவிற்கும் திருமணம் நடந்து விசி விசித்திர வீரன் என்ற ஒரு மகனும் இன்னொரு மகனும் பிறக்கிறான். சந்தனுவுக்கு ஏற்கனவே கங்கையுடன் திருமணம் நடந்து பீஷ்மர் பிறக்கிறார். பீஷ்மருக்கு அரசாணை, அதாவது அரசனாக இருக்கும் பதவி தரக்கூடாது, அரசனாக ஆகக்கூடாது என்று சத்தியவதி திட்டமிட பீஷ்மரும் அரசனாகாமல் செல்கிறார். விசித்திர வீரன் அரசனாகிறான். அம்பலிகா என்ற மனைவி இருக்கிறாள். ஒரு வேலைக்காரி பெண்ணை திருமணம் செய்கிறார். இன்னொரு மனைவியும் இருக்கிறார். இப்படி மூன்று மனைவிகளுக்கும் குழந்தை இல்லாமல் விசித்திர வீரன் இறந்து விடுகிறான். வியாசர் மூலம் குழந்தைகள் பிறக்கிறது. அதில் பிறந்த மூன்று குழந்தைகள் முறையே திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரன். திருதராஷ்டிரனுடைய புதல்வர்கள் கௌரவர்களாகவும், பாண்டுனுடைய புதல்வர்கள் பாண்டவர்களாகவும், விதுரனுக்கு புதல்வர்களே இல்லாமலும் போகிறது. விதுரனை போன்ற பலசாலி என்று இந்த மகாபாரதத்தில் யாருமே கிடையாது. அப்படியாக இந்த கதை வந்து ஒரு ஆரம்பிக்கிறது. அந்த இடத்துல கிருஷ்ணர் பார்த்தோம்னா கம்சனை கொன்ற பிறகு ராஜ்யம் உருவாகிறார். ராஜ்யம் உருவான பிறகு ஆசிரமத்தில் சேர்ந்து வேதங்களும் உபநிடதங்களும் கற்று ஆசிரமத்தில் சேர்ந்து அனைத்து விதமான சடங்குகளும் செய்து தன்னை மன்னராக முடிசூட்டிக் கொள்கிற மன்னராக இருக்கிறார் துவாரகைக்கு. இந்த இடத்துல இப்படிலாம் ஒரு ரெண்டு பக்கமும் ஒரு வித்தியாசமான நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இது அஸ்தினாபுரத்தில் நடக்குது, அது துவாரகையில் நடக்குது. இப்படியாக எல்லாம் நடந்து கொண்டிருக்கையில் திருதராசனுக்கு அரசனாக வேண்டும் என்ற திருதராசன் அரசனாக வேண்டும் என்ற சத்தியத்தை நினைக்க திருதராசனும் அரசனாக ஆகிறான். அதற்கு பீஷ்மர் உதவி செய்கிறார். பீஷ்மரை தன் பையனுடைய பையனாக, அதாவது தன்னுடைய புத்திரனாக பார்த்தாலும் அவனுக்கு ராஜ்யம் கிடையாது, அவன் அடிமையாக இருக்க வேண்டும் என்ற சத்தியத்தை நினைக்க பீஷ்மரும் அஸ்தினாபுரத்தை காப்பதற்காக எந்த எல்லைக்கும் செல்வேன் என்று சத்தியம் ஏற்றுக்கொண்டு திருமணம் செய்யாமல் அவரும் வாழ்கிறார். கடைசி வரை திருமணம் செய்யாமல் வாழ்கிறார். திருதராஷ்டிரனும் காந்தாரியை திருமணம் செய்கிறான். காந்தாரி தன்னுடைய கணவனுக்கு கண்கள் தெரியாத பொழுது தனக்கு மட்டும் ஏன் கண் தெரிய வேண்டும் என்று தன்னுடைய கண்களையும் கட்டுகிறார். இப்படியாக அதற்கு உதவி புரிகிறார் பீஷ்மர். அதன் பின்பு அங்கிருக்கும் சகுனியும் இந்த நாட்டை அழிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு அஸ்தினாபுரம் புறப்பட்டு வருகிறான். பாண்டுவிற்கு இரு மனைவிமார்கள் அமைகிறார்கள். குந்தி என்ற மனைவியும், குந்தி என்ற மனைவி கண்ணனோடு தொடர்புடையவள். அதாவது கண்ணனுடைய தாத்தாவினுடைய, அதாவது கண்ணனுடைய அத்தை மகள் தான் குந்தி. குந்திக்கு திருமணம் பாண்டுடன் நடக்கிறது. பாண்டுவும் குந்தியும் இணைந்து அவர்கள் குழந்தைகள் பெ பெற்றுக்கொள்கிறார்கள். அதாவது பாண்டுவிற்கு குழந்தை பெற்று குழந்தை பெற்றுக்கொள்ளும் வரம் இல்லாத காரணத்தால் மந்திரபோகமாக அவர்கள் குழந்தையை பெற்றுக்கொள்கிறார்கள். மந்திரம் மூலமாக ஐந்து குழந்தைகள் பெற்றுக்கொள்கிறார்கள். பாண்டுவிற்கு இரண்டு மனைவிமார்கள் இருக்கிறார்கள். அதில் குந்தியும் ஒருவர், மற்றொருவர் வேறொரு மனைவியார் என்று இந்த கதையானது இங்கு தொடங்குகிறது. இதன் பின்பு இந்த கதை எவ்வாறான ஒரு ஒரு சூழலெல்லாம் எடுத்து கண்ணனிடம் வருகிறது. கண்ணன் என்னெல்லாம் செய்கிறார், இவ்வ இவ் இவ்வளவு தூரம் நம்ம பார்த்தோம்னா நமக்கு தெரிந்த கதைகள் தான். இவ் இனிமேல் நம்ம பார்க்க போது தான் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்ல போவதா இருக்க போகுது. இந்த மகாபாரதம்ன்றது வந்து பேருக்கு ஏத்தாப்படியே ஒரு மிக பெரும் பாரதமாக இருக்கிறது. அப்படியான இந்த பாரதத்தில் என்னெல்லாம் நடக்குது, கண்ணன் அங்கே என்னெல்லாம் பண்ணாரு, குருகுலத்தில் சேர்ந்து படிச்சாரு, என்ன குருகுலம் அது, அந்த அந்த முனிவர் யார், என்ன எதுக்கு அவர் படித்தார், சுதாமாவுக்கு உதவி செஞ்சதெல்லாம் பார்த்தோம், அவர் எப்படி மகாபாரதத்துக்குள்ளே வராரு, குந்திக்கும் அவருக்கும் தொடர்பை பார்த்தோம், அவர் ஏன் ஆனால் குந்திக்கும் தொடர்பு தான், அவர் ஏன் மகாபாரதத்துக்குள்ளே வரணும், துவாரகைக்கு ஏன் வரணும், அவர் ஏன் சாரதியாக இருக்கார், ஏன் கீதை உபதேசம் பண்ணாரு, வியாசர் யாரு, வியாசர் என்னெல்லாம் பண்ணாரு அப்படின்றத பற்றி அடுத்த வரும் நிகழ்ச்சியில நம்ம விரிவாக இந்த மகாபாரதத்தை காண்போம். நன்றி.